Hi friends, this is Uma. இன்றைக்கி நம்ம சேனலில் மாண்டா ரெலும்பணி அப்படிங்கிற திருப்புகழுடைய தொடர்ச்சி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம லேட் பண்ணாமல் டைரெக்டாக டாபிக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி நம்ம வந்து டிஸ்கஸ் பண்ண போகிற ஸ்டார்டிங் லைன் என்ன அப்படின்னா, தலங்கள் அளந்திட நீண்டார் அப்படிங்கிற இந்த வரியிலிருந்தால் இந்த திருப்புகழ் வந்து நம்ம தொடர்ச்சியாக பார்க்க போகிறோம். ஸோ இந்த தலங்கள் அளந்திட நீண்டார் அப்படிங்கிற இந்த வரிக்கு என்ன அர்த்தம் அப்படின்னா, இரணியன் நம்ம எல்லாருக்குமே தெரியும். இரணியன் அவருடைய மகன் வந்து யாருன்னா பிரகலாதர். பிரகலாதர் யார் அப்படின்னா திருமாலுடைய ஒரு சிறந்த பக்தர், ஞானத்தின் கொழுந்து, அதாவது திருமால் மீது சிறந்த பக்தர் கொண்ட உப ஒருத்தர் தான் பிரகலாதர். பிரகலாதருடைய புதல்வன் யார் அப்படின்னா விரோசனன். அந்த விரோசனனுடைய புதல்வன் யார் பார்த்தீங்கன்னா மகாபலி சக்கரவர்த்தி. நான் ஏன் இந்த மூணு பேரை சொல்கிறேன் அப்படின்னா, இந்த பிரகலாதர், விரோசனன், மகாபலி சக்கரவர்த்தி இவங்க மூணு பேர் தான் வந்து பார்த்திங்கன்னா இந்த மூன்று உலகங்களையும் அவங்களுடைய கையில் வந்து கைப்பற்றி கொண்டு அவருடைய மிக சிறந்த ஆற்றலுடன் அரசு வந்து புரிஞ்சிட்டு வந்திருக்காங்க. அப்போ இந்திராதி இமையவர் வந்து பார்த்திங்கன்னா மாவலியோட வலிமையை பார்த்து மனசு நொந்து போய் திருமால் கிட்ட போய் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்து முறையிடுறாங்க. அப்போ ஆயிரம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா புதல்வ பேர் குறித்து மாதம் வந்து செய்த காசிபருக்கும் அவருடைய மனைவியான அதிதி தேவி அவங்க ரெண்டு பேர்த்துக்கு வந்து பார்த்திங்கன்னா திருமால் வந்து புதல்வராக சிறு ஒரு குரல் வடிவமாக வந்து பார்த்திங்கன்னா அவர் அவங்கக்கிட்ட வந்து அவதரிக்கிறாரு. ஸோ திருமால் வந்து பார்த்திங்கன்னா யாருக்கு வந்து போய் குழந்தையாக வந்து பிறக்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா காசிபருக்கும் அவரது மனைவியான அதிதி தேவிக்கும். இந்த இடத்துல வந்து முருகப்பெருமானுடைய திருப்புகழை பற்றி பேசும்பொழுது ஏன் இந்த இடத்துல திருமாலை பற்றி பேசுகிறோம்னா, நம்ம முருகப்பெருமானை வந்து பார்த்திங்கன்னா திருமால் மருகா அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பேர் சொல்லி கூப்பிடுவோம். ஸோ அதனால் இந்த இடத்துல திருமாலுடைய சிறப்பை வந்து இந்த வரியில் சொல்கிறாங்க. அப்போ மாவலி மன்னர் வந்து பார்த்திங்கன்னா ஒரு யாகம் வந்து நடத்துகிறாரு. அந்த யாகத்துக்கு பேர் என்ன அப்படின்னா அஸ்வமேத யாகம். ஸோ அந்த யாகம் வந்து நடத்துறது வந்து மாவலி மன்னர். மாவலி மன்னர் வந்து பார்த்திங்கன்னா அவர்கிட்ட வந்து யாராவது ஏதாவது கேட்டாங்கன்னா கேட்குறது எல்லாத்தையுமே வந்து வாரி வாரி வழங்கக்கூடியவர் தான் வந்து பார்த்திங்கன்னா மாவலி மன்னர். அப்போ திருமால் வந்து ஒரு பிளான் பண்ணுறாரு. இவ் இந்த யாகம் நடக்கக்கூடிய இந்த சமயத்தில் மாவலி மன்னர் வந்து பிஸ் பிஸியாக இருப்பார். ஸோ இதுதான் வந்து பார்த்திங்கன்னா அவர் அடக்கிறதுக்கு ஒரு சரியான தருணம் அப்படின்னு சொல்லிட்டு வாமனமூர்த்தி வந்து பிளான் போடுறாரு. அப்போ திருமால் வந்து வாமனர் அப்படிங்கிற அந்த ஒரு உருவம் எடுத்து யாகம் நடக்கக்கூடிய அந்த யாகசாலை வந்து அடையிறாரு. அப்போ வாமனர் வரதை பார்த்துட்டு மாவலி மன்னர் ஓடி போய் இவர் வந்து யாகசாலை நடக்கக்கூடிய நம்ம இதுக்கு வர்றதுக்கு நம்ம புண்ணியம் பண்ணியிருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு வாமனர் வந்து மனசார தொழுது அவரோட திருவடியை வணங்கி அவரை வரவேற்கிறாரு. அவரை வரவேற்கும் பொழுது ஒரு சில வரியை சொல்லி வரவேற்கிறார். என்ன வரி அப்படின்னா, தேவரே உங்களுடைய வரவினால் இந்த அடியன் வந்து வாழ்ந்தேன், என்னினும் உயர்ந்தோர் இல்லை அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி ஒரு சில வரிகள் சொல்லி அவரை சிறப்பித்து தொழுது அவரை வந்து வரவேற்கிறாரு.
அப்போ அந்த வாமனர், இந்த இடத்துல வாமனர் அப்படின்னா திருமால், திருமால் வந்து வாமனர் அப்படிங்கிற உருவம் எடுத்து வந்து எடுத்து வந்திருக்காரு. அப்போ அவர் வந்து என்ன சொல்கிறாருன்னா, வாமனர் வந்து மாவலியை பார்த்து, வள்ளி என்னுடைய காலால் அளக்கக்கூடிய மூன்றடி மண் வந்து எனக்கு வேண்டும் அப்படி சொல்லி மாவலி கிட்ட கேட்குறாரு. அப்போ மாவலி வந்து என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் கேட்ட மாதிரியே நாங்கள் வந்து உங்களுக்கு மூன்றடி மண் வந்து தந்தோம் அப்படி சொல்லி வாக்களிக்கிறாரு. அப்போ அங்கேருந்த மந்திரி வந்து ஓடி வர்றாரு. அந்த மந்திரி யார் அப்படின்னா வெள்ளி அப்படிங்கிற சுக்கிரர், சரிங்களா? சுக்கிரர் வந்து மாவலி தடுத்து, மாவலி மன்னா சற்று பொறு, இவர் வந்து பார்த்திங்கன்னா வாமனர் கிடையாது, இவர் திருமால், இவர் வந்து தன்னுடைய திருவுருவத்தை மறைத்து வஞ்சனையாக இங்கே வந்திருக்காரு, அதனால் இவரோட மாய வலையில் போய் நீ சிக்காத, தானம் தருவது இது சரியான சமயம் அல்ல அப்படின்னு சொல்லி யாருன்னா சுக்கிரர் வந்து வாமனர் கிட்ட, அதாவது சுக்கிரர் வந்து மாவலி கிட்ட சொல்கிறாரு. ஸோ அப்போ மாவலி வந்து பார்த்திங்கன்னா வெள்ளி பகவானை பார்த்து சிரிச்சுட்டு, உங்களுடைய பேருக்கு ஏற்ற மாதிரியே உங்களுக்கு அறிவு இருக்குது, நீங்கள் சொன்ன மாதிரியே இவர் திருமாலாவே இருந்தாலும் திருமால் யாசிக்கக்கூடியதை நான் வந்து தர்றேன் அப்படின்னா அதை விட நான் பெரும் பாக்கியம் எனக்கு வேறு என்ன இருக்குது, உயிரையே கேட்டாலும் நான் வந்து அது கொடுக்கறது வந்து தப்பு கிடையாது, நல்லது தான் அப்படின்னு சொல்லிட்டு மாவலி வந்து சுக்கிரர் பார்த்து சொல்கிறாரு. அப்போ இன்னொன்று சொல்கிறாரு என்னென்னா, மாய்ந்தவர்கள் எல்லாருமே மாய்ந்தவர்கள் அல்ல, அதாவது இறந்து போனவர்கள் எல்லாருமே இறந்து போனவர்களாகவே இருக்கிற இருக்கிறவர்கள் அல்ல. ரெண்டு கரங்களை வந்து நீட்டி மற்றவங்க கிட்ட போய் இறங்கி யா கேட்குறாங்களே ஏதாவது வேணும்னு சொல்லி பிச்சை எடுக்கிறாங்களே அவங்க தான் வந்து இறந்தவர்கள். அப்போ ஒருவேளை இறந்தவர்களாகவே இருந்தாலும் அறம் செய்தவர்கள் வந்து பார்த்திங்கன்னா இருந்தவர்களாகவே கருதப்படுவார்கள் அப்படி சொல்லி மாவலி வந்து கூறுறாரு. அப்போ அமைச்சராகிய சுக்கிரருடைய சொற்களை வந்து கேளாமல் வாமனரை நோக்கி, நீர் உம்முடைய திருவடியால் இந்த நிலத்தை அளந்து கொள்ளும் அப்படின்னு சொல்லிட்டு மாவலி வந்து தண்ணீரை எடுத்து வாமனருடைய கரமலரில் வந்து வார்க்கிறாரு. அப்போ உயர்ந்தவர்களுக்கு உதவிய உதவியை போல் வாமனராகிய திருமால் வந்து தன் காலை வந்து நீ அவர் வந்து நீண்டு மேலே போகிறாரு. அப்போ அவருடைய திருமுடி அந்த ககன கூடத்தையே வந்து பார்த்திங்கன்னா முட்டுதாமா. அப்போ வாமனமூர்த்தி தன்னுடைய திருவடியை நீட்டி இந்த நில உலகு எல்லாத்தையுமே ஒரே அடியாக அளந்தார். ஆனால் அவர் வந்து மாவலி கிட்ட கேட்டது என்ன, அதாவது இந்த நிலத்தை அளக்கக்கூடிய என் காலினால் இந்த நிலத்தை அளக்கக்கூடிய மூன்று அடி அளவு மண் வந்து எனக்கு வேணும் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனால் அவர் ஒரு அடி அளக்கும் பொழுதே அவருடைய ககன கூடத்தையே அவருடைய திருமுடி முட்டி அது போக இந்த நில உலக எல்லாத்தையுமே ஒரே அடியாக வந்து பார்த்திங்கன்னா திருமால் வந்து அவரோட அடியால் வந்து அளக்கிறாரு. அவர் வந்து மாவலி கிட்ட என்னுடைய காலால் அளக்கக்கூடிய மூன்றடி மண் வேண்டும் கேட்டார். ஆனால் அவர் ஒரு அடி எடுத்து வச்ச உடனே அவருடைய ககன கூடமே வந்து பார்த்திங்கன்னா அவருடைய திருவடியை முட்டுது. அது மட்டும் இல்லாமல் நில உலகம் எல்லாத்தையுமே ஒரு ஒரே அடியார் வந்து அளக்கிறார். யாருன்னா திருமால். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி நம்ம டிஸ்கஸ் பண்ண இந்த வரியோட மிக சிறந்த கதை. ஸோ திருமாலும் வந்து பார்த்திங்கன்னா எவ்வளோ சிறப்பு வாய்ந்தவர் அப்படிங்கிறது தான் இந்த திருப்புகழில் இந்த தலங்கள் அளந்திட நீண்டார் அப்படிங்கிற இந்த வரியில் சொல்கிறாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வரியோடு இன்றைக்கி நான் திருப்புகழை வந்து ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா கண்டினியூ பார்க்கலாம். ஏன்னா இந்த வரி வந்து பார்த்திங்கன்னா மிகவும் சுவாரஸ்யமாக மிகவும் பெரிய கதையாக இருந்தனால இந்த ஒரு வரியோடு நான் திருப்புகழை ஸ்டாப் பண்ணுறேன். நாளைக்கு இன்னும் சிறப்பாக இருக்கக்கூடிய எல்லா ரிமைனிங் இருக்கிற lyrics பார்க்கலாம். ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஆல் அப்படிங்கிற அந்த ஐக்கானை டச் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் போடுற கமெண்ட்ஸும் எனக்கு வரும், நான் போடுற வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். திருப்புகழை படிங்க, வேண்டுதல் நிறைவேறும். தமிழ் உச்சரிப்பு சரியாக உச்சரித்து வேண்டுதலை வந்து முருகப்பெருமானுடைய தமிழ் மொழியின் மூலமாக கொண்டு செல்லுங்கள். சரிங்களா? அதுதான் வந்து நீங்கள் முருகப்பெருமான்கிட்ட சீக்கிரமாக உங்கள் வேண்டுதல் அடையிறதுக்கு உண்டான சிறந்த வழி. ஸோ முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் எல்லாம் தெரிஞ்சுக்கணும், நிறைய கேதர் பண்ணணும் அப்படின்னா என்னோடய பிளேலிஸ்ட் இருக்கக்கூடிய வீடியோஸ் அண்ட் ஷார்ட்ஸ் எல்லாத்தையுமே பார்த்து முருகப்பெருமானோட இன்ஃபர்மேஷன் நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு மீட் பண்ணலாம். Bye bye. Thank you all my subscribers and viewers.